குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. இன்று அனுமத் ஜெயந்தி. ஹனுமனை நம் நெஞ்சில் இருத்தி அவரிடம் கொள்ளும் தீராத பக்தி நமக்கு உண்டாக்கும் தெளிந்த புத்தி. இன்று அனுமத் ஜெயந்தியாக இருப்பதால் மகாபெரிவா ஹனுமானின் மகிமையை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். அஞ்சனை என்று யாரோ ஒரு வானர ஸ்திரீக்கு புத்திரராய் அவதாரம் பண்ணி அவளுக்கு ஆனந்தம் கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு மாத்திரம் இல்லாமல் லோக ஜனனிக்கு, அதாவது லோகம் உள்ள அளவும் வரப்போகிற அத்தனை அம்மாக்களுக்கும் ஐடியலாக இருக்கும் சீத்தம்மாவுக்கு மகத்தான சோகம் ஏற்பட்ட போது அதை போக்கினாரே, அதற்குத்தான் நாம் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி கொண்டே இருக்கணும். சீதைக்குள் சோக அக்னி ஜுவாலை விட்டு கொண்டிருந்தது. அவளுடைய ஜீவனை வற்ற பண்ணி கொண்டிருந்தது. ராவணன் ஹனுமார் வாலில் நெருப்பு வைத்ததாக சொல்கிறார்களே, உண்மையில் அந்த நெருப்பாலா அவர் லங்கா தகனம் செய்தார்? இல்லவே இல்லை. அந்த நெருப்புக்குள்ளே இன்னொரு நெருப்பாக சீதையின் சோகா அக்னி சேர்ந்திருந்தது. ஆஞ்சநேயருக்கு வாலில் நெருப்பை வைத்தும் கொஞ்சம் கூட அவரை அது சுடவில்லை. சீதையின் அனுகிரகத்தால் அப்படி இருந்தது என்று மாத்திரம் நமக்கு தெரியும். ஆனால் ஊரையெல்லாம் எரிக்கிற பெரிய சக்தி அதற்கு வந்ததே, அவளுடைய சோகத்தை தான் ராவணன் நெருப்பு என்ற ரூபத்தில் வைத்ததால் தான் அப்படி நடந்தது. ஆஞ்சநேயர் வாலில் நெருப்பு வைக்கணும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏன் வந்தது? அவனுக்கு அந்த எண்ணம் வருகிற சமயத்தில் சீதை அதற்கு மேலும் சோக அக்னியில் வாடினால் பிரபஞ்சமே தாங்காது என்ற கட்டம் வந்தது. அது எப்படியாவது வெளியே வந்து செலவாகும்படி செய்ய வேண்டும். அதை யாராவது தாங்கிக் கொண்டு வெளியிலே விட்டுவிட வேண்டும். யாரால் தாங்க முடியும்? ஆஞ்சநேய சுவாமியை தவிர யாராலும் முடியாது. இதனால்தான் அவரை தண்டிக்கணும் என்று ராவணனுக்கு தோன்றிய போது ஈஸ்வர சங்கல்பத்தால் வாலில் நெருப்பு வைத்தால் என்ன என்று தோன்றிற்று. இப்படி ஆஞ்சநேயர் ஜனகாத்மஜாவின் சோக வன்கியை வாங்கிக் கொண்டே லங்கையை அதனால் தகனம் செய்தார். அது சாதுக்களை சஜ்ஜனங்களை கஷ்டப்படுத்தாமல் துஷ்டர்களை மட்டும் தண்டிக்கும்படி செய்தார். அந்த அக்னி அவளுடைய சோகமாக இருந்ததால் தான் அவளுடைய பதிக்கு பரமபிரியராக பக்கபலமாக இருந்தவரை சுடாமல் அவருக்கு மாத்திரம் ஜில் என்று இருந்தது. ராமருக்கு ஆஞ்சநேயர் செய்த மகா உபகாரம் சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து சொன்னது. சீதைக்கு அவர் செய்த மகா உபகாரம் ராமர் எப்படியும் வந்து அவளை மீட்டு கொண்டு போவார் என்று அவளை உயிரை விட இருந்த சமயத்தில் சொன்னது. இவ்வாறு இரண்டு பேரும் பலமே போனார் போல் இருந்தபோது பலம் தந்திருக்கிறார். ஆனால் இந்த இரண்டையும் அவர் எதை கொண்டு எதன் பலத்தில் பண்ணினார்? ராமநாம பலத்தினால்தானே பண்ணினார். அவர் சமுத்திரத்தை தாண்டிய போது சீதையை கண்டுபிடிக்க முடிந்தது. எப்படி தாண்டினார்? ராம ராம என்று சொல்லிக்கொண்டு அந்த நாமத்தின் சக்தியால் தான் தாண்டினார். சீதை பிராணனை விட இருந்தபோது அவளை எப்படி காப்பாற்றினார்? ராம ராம என்ற நாமாவைத்தான் சொல்ல ஆரம்பித்தார். ராமாயண கதையை மெதுவாக ஆரம்பித்தார். ராம என்றால் அதுவும் ஆஞ்சநேய சுவாமியின் வாயால் சொன்னால் எந்த மாயையும் ஓடிவிடாதா? அவளுடைய சோக வன்கியை நாமாமிருதத்தை தெளித்து கொஞ்சம் சமனம் செய்தார். இப்படி அமிர்தத்தை தந்தவருக்கு அக்னியே ஜில் என்றிருக்க அவள் அனுகிரகித்தாள். தாம் செய்வதெல்லாம் ராமர் போட்ட பிச்சையே, சீதாதேவியின் அனுகிரக லேசமே என்றுதான் ஆஞ்சநேயர் நினைத்தார். அவர்கள் காரியத்துக்கு நம்மை பிரயோஜனப்படுத்தி கொண்டார்களே என்று சீதாராமர்களிடம் ஒரே நன்றி, தீர்க்க முடியாத நன்றி கடன் பட்டிருப்பதாகவே நினைத்தார். நமக்கானால் நன்றி வாங்கிக் கொள்வதில் போட்டி. யாரும் சரியாக நமக்கு திருப்பவில்லை என்றால் நமக்கு கோபம் வருகிறது. சீதாராமர்களுக்கும் ஆஞ்சநேயருக்குமோ பரஸ்பரம் மற்றவர்களால் தான் தங்களுக்கு பலம், அவர்களுக்கு தாங்கள் பிரதியுபகாரமே பண்ண முடியாது என்ற அபிப்பிராயம். இது ராமாயணத்திலே நமக்கு ஒரு பெரிய பாடம். ஆஞ்சநேய சுவாமி யார்? சஞ்சலத்துக்கே போர் பேர் போன கபி இனத்தில் பிறந்த அவர் சதா காலமும் சஞ்சலித்து கொண்டே இருக்கும் வாயுவுக்கு புத்திரர், வாயுகுமாரர், வாதாத்மஜர் என்றும் சொல்வார்கள். வாத என்றாலும் வாயுதானே, ஆத்மஜன் என்றால் புத்திரன், வாத ஆத்மஜன் என்றால் வாயு புத்திரன். வாயு வேகம் மனோவேகம் என்று இரண்டு சொன்னேனே, அந்த இரண்டு வேகமும் படைத்தவர் இவர் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் மனசு இந்திரியங்கள் ஆகியவற்றில் சலனத்தில் அல்ல, சரீரத்தாலே செய்கிற காரியத்தில்தான் வாயு வேகம் மனோவேகக்காரராக இருந்திருக்கிறார். புலன்களை வென்றவர் இவர். அதனால்தான் புத்திமான்களுக்கெல்லாம் உச்சியிலுள்ள புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார். மனசை நல்லதிலே ஸ்டெடியாக நிறுத்தி வைப்பதுதான் புத்தி. ஆகையினாலே ஜிதேந்திரியாக மனோ நிகிரகம் செய்துள்ள ஆஞ்சநேய சுவாமி புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார். தேக சக்தியோடு புத்தி நுட்பத்தையும் ரொம்பவும் காட்டி செய்ய வேண்டிய பணி தூது போவது. அந்த தூது பணியை ரொம்பவும் சிறப்பாக செய்து சாக்ஷாத் சீதா ராமர்களுக்கே துக்கத்தை போக்கி பெரிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊட்டினாரே, அதற்காகத்தான் முக்கியமாக அவரை தலை வணங்கி பணிய வேண்டும். ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி என்று பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும். ஹனுமார் சிரஞ்சீவி என்று கொண்டாடி கொண்டு சொல்கிறோம். அது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கத்தில் பாபிக்கு சிராயுஸ் என்கிறோம். அதாவது ரொம்ப பாபம் பண்ணியிருந்தால் தீர்க்க ஆயுசோடு இருப்பது என்று அர்த்தம். ஏனென்றால் இருக்க இருக்க நாளுக்கு நாள் எத்தனை கஷ்டம் பார்க்க வேண்டி இருக்கிறது.
பின்னே ஏன் ராமர் தன்னுடைய பக்தர்களுக்குள் சிரோமணியாக இருக்கும் ஆஞ்சநேய சுவாமியை அப்படி தண்டித்தார்? அவரையும் தம்மோடு பரமபதத்துக்கு அழைத்து கொண்டு போகாமல் பூலோகத்திலே சிரஞ்சீவியாக இருந்துண்டிரு என்று வைத்துவிட்டு போனார். யோசித்து பார்த்தால் இது அவருக்கு தண்டனை இல்லை, வெகுமதிதான். அவரை விட நமக்கு இந்த லோகத்துக்கெல்லாம் ராமச்சந்திரமூர்த்தி பண்ணின பகுமானம். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக இருப்பது நம் பாக்கியம். நமக்கெல்லாம் இப்படி உதாரண புருஷனை காட்டி உத்தம நிலையை நினைப்பூட்டி இத்தனை கலிகாலத்திலும் நல்லது கொஞ்சமாவது முணுக் முணுக் என்று பிரகாசிக்கட்டும் என்றுதான் ராமர் அவரை இங்கேயே சிரஞ்சீவியாய் இருத்தி வைத்தது. அவர் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் அவருடைய சாநித்தியம் இந்த பூலோகத்திலே பூரித்து இருக்கும்படி பண்ண வைத்தது. அது சரி, நமக்கு அவர் இருப்பது நல்லது, அவருக்கு நம்மோடு, அதாவது அசத்துக்களான நம்மோடு இருப்பது இங்கேதான் அவர் பெருமை இருக்கிறது. இந்த லோகத்தை நாம் நிஜமென்று பார்ப்பது போல பார்க்கிறவர் இல்லை. அவர் அந்த ராமபிரபு போடுகிற நாடகம், அவனே அத்தனை வேஷமும் எடுத்துக்கொண்டு ஆடுகிற நாடகம் என்றே அவர் லோகத்தை பார்ப்பது. இதிலே தமக்கு அதர்மத்தை போக்கி தர்மத்தை வளர்க்கிற பாத்திரம், தம்முடைய ரூபத்தில் அப்படி பண்ணுவதும் அந்த பிரபுவேதான் என்று தெரிந்து கொண்டிருந்தவர் அவர். ஆஞ்சநேய சுவாமியின் விசேஷமே அலாதியானது. அவர் பக்தர்களுக்கு என்னென்ன அனுகிரகம் செய்கிறார் என்பதை பார்த்தால் அவருக்கு என்ன விசேஷம் என்று தெரியும். புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம் ச அனுமத் சரணாத் பவேத். ஆஞ்சநேயரை ஸ்மரிப்பவர்களுக்கு அவர் என்னென்ன அனுகிரகிக்கிறார் என்று இந்த ஸ்லோகம் சொல்கிறது. புத்திபலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்வன்மை இத்தனையும் தருகிறார் அவர். சாதாரணமாக இவையெல்லாம் ஒரே இடத்தில் அமையவே அமையாது. ஏறுமாறான குணங்கள் இல்லாமல் எல்லா ஸ்ரேயஸ்களையும் ஒரே இடத்தில் பொழிகிறார் ஆஞ்சநேயர். இதற்கு காரணம், சாதாரணமாக நாம் ஒரே இடத்தில் சேர்ந்து பார்க்காத குணங்கள், சக்திகள் அத்தனையும் அவரிடமே பூரணமாக ஒன்று சேர்ந்து இருக்கின்றன. மகா சக்திமானாக இருந்தும் அத்தனை சக்தியும் ராமன் போட்ட பிச்சை என்ற அடக்கத்தோடு தனக்கு ஒரு பதவியும் கேளாமல் ராமதாசனாகவே இருந்தார். அப்படி அடிமையாக இருந்ததாலே நிறைந்து இருந்தார். பக்தி என்பதால் லோக காரியத்தை கவனிக்காதவர் அல்ல. லோக சேவைக்கு அவரே உதாரணம். ஞானத்தில் உச்சநிலை, பலத்தில் உச்சநிலை, பக்தியில் உச்சநிலை, வீரத்தில் உச்சநிலை, கீர்த்தியில் உச்சநிலை, சேவையில் உச்சநிலை, வினயத்தில் உச்சநிலை, இப்படியெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிற ஸ்வரூபம் ஒன்று உண்டு என்றால் அது ஆஞ்சநேய சுவாமிதான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய பிரம்மச்சரியத்தை சொல்ல வேண்டும். ஒரு சணம் கூட காமம் என்ற நினைப்பே வராத மகா பரிசுத்த மூர்த்தி அவர். தனக்கென்று எதுவுமே நினைக்காதவர். ஆஞ்சநேயருக்கு ஈடு கிடையாது. அவரை ஸ்மரித்த மாத்திரத்தில் தைரியம் வரும், ஞானம் வரும், காமம் நசிந்துவிடும். பரம வினயத்தோடு பகவத் கைங்கரியம் செய்து கொண்டு எல்லோருக்கும் நல்லது செய்வோம். ராம் ராம் என்று எங்கெங்கே சொல்லிக் கொண்டிருந்தாலும், ரகுநாத கீர்த்தனம் எங்கே நடந்தாலும் அங்கெல்லாம் நம் கண்ணுக்கு தெரியாமல் ஆஞ்சநேயர் தாரை தாரையாக ஆனந்த பாஷ்பம் கொட்டி கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். இந்த காலத்தில் நமக்கு மற்ற எல்லா அனுகிரகங்களோடு முக்கியமாக அடக்கமாக இருக்கிற பண்பு ரொம்பவும் அவசியமாக தேவைப்படுகிறது. எத்தனை வந்தாலும் போதாமல் இப்போது நாம் உயர உயர துள்ளி கொண்டே இருக்கிறோம். இதனால் புது புது அதிருப்திகள், குறைகளை உண்டாக்கிக் கொள்கிறோம். துள்ளாமல் அடங்கி கிடந்தால்தான் ஈஸ்வர பிரசாதம் கிடைக்கும். அதுதான் நிறைந்த நிறைவு. நமக்கு ஆஞ்சநேயர் அனுகிரகம் பண்ண வேணும். அவரை பிரார்த்திப்பவர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. லோகம் முழுவதும் தர்மம் பரவியிருக்கிற அவரையே பிரார்த்தனை பண்ணுவோம். அவருடைய சகாயத்தினாலே ராவணாதிகள் தோற்று ராமராஜ்யம் ஏற்பட்டது. அர்ஜுனனின் தேர்கொடியில் அவர் இருந்த விசேஷத்தால் பிறகு தர்மராஜ்யம் ஏற்பட்டது. இன்னும் சகல தேசங்களிலும் தர்மமும் பக்தியும் ஏற்பட அவர் அனுகிரகம் வேணும். நாம் மனமுருகி பிரார்த்தித்தால் இந்த அனுகிரகத்தை அனுமார் செய்வார். ஆஞ்சநேய சுவாமிக்குன ஜெய் என்று மகாபெரிவா ஆஞ்சநேயரின் வினயத்தை பற்றியும் அவரது பெருமையை பற்றியும் நமக்கு எடுத்துரைக்கிறார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் என்ற நம்பிக்கையோடு அந்த ஆஞ்சநேயர் சுவாமி பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரிவாளை பிரார்த்தித்து அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.